வென்ட் யூ கன்வெர்ட் டெசிஷன் இன் டு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்லி வென் யூ ஹேவ் கன்விக்ஷன் சிம்பிள் பாயிண்ட் நிச்சயம் இதை பண்ணலான்னு தோணும் போதுதான் சும்மா பார்த்த உடனே வாங்குறதெல்லாம் வந்து யூ கே நாட் டூ ஆல் திஸ் இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் வந்து வேலுடேஷன் ஏஎம்சி பிஸ்னஸ் அங்கே போட்டேன்னா ஏஎம்சி என்ன வேல்யூஷன் இருக்குது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டைம்ஸ் இருக்கா ஃபார்வர்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கா ஓகே க்ரோத் திருப்பி டுவெண்ட்டி ஆகிடுமா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் க்ரோ ஆகணும் ஓகே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கலாம் மறுபடியும் கொஞ்சம் வாங்கலாம் மறுபடியும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படி தான் போக முடியும் அந்த கன்விக்ஷன் ஃபர்ஸ்ட் வரும் அந்த கன்விக்ஷன் பில்ட் ஆகும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவீங்க ஒரே நாளில் உங்களால மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் முடிக்க முடியாது அதை முதல ஏற்றுங்க யார என்னால் முடியாது உங்களால் முடிஞ்சா உங்களை அந்த டெசனை நோக்கி அதை எடுத்துட்டு போகணும் குரோ ஆகும்போது அது வந்து முதலீட்டு முடிவாகும் அந்த முடிவு பெருசாகிறதும் வளர வளர தான் கன்விக்ஷன் ஆச்சுன்னா நீங்க முடிவை மாற்றிக்கணும் அதுவும் இருக்கு

முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு என்ன மதிப்புல வாங்குறீங்க இந்த மதிப்புல வாங்கினா என்ன மதிப்பு வரும் உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க எழுதணும் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை எழுதணும் எதிர்பார்க்குறீங்க வாங்கும் போது என்ன வரும் அதுல இந்த அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் நீங்க கண்டிப்பா எழுதணும் இந்த

இன்றைக்கி ஏறிடும் ஜியோ ஃப்ரீஸ் விட்டு வெளியே வந்துடும் டபால் அந்த மாதிரி அன்றைக்கி காலையில் வாங்கக்கூடாது ஏன்னா மறுநாள் திருப்பி என்ன சொல்றான் இண்டெக்ஸில் அது இருக்குங்கிறான் தேதி இருக்கும் நேற்று காலையில இல்லைங்கிறான் இன்றைக்கி காலையில திருக்குன்னு டபா நாளைக்கு திருப்பி ஃப்ரீஸில் போனாலும் போவோம் யாருக்கு தெரியும் ஸோ அந்த மாதிரி இம்பல்ஸு பையிங்லாம் வந்து பண்ணக்கூடாது விஷுன்னா டூ ஆல் தோ ஸ்டிக்ஸ் ரிசர்ச் ரிப்போர்ட் ரொம்ப முக்கியம் இவ்வளோ திங்க் நான்லாம் ஒரு சின்ன இன்வெஸ்டர் எனக்கு எங்கே இந்த ரிசர்ச் ரிப்போர்ட் அப்படின்னு ரிசர்ச் ஆக்சஸ் இருக்குது ஆன்லைன் ஆக்சஸ் இருக்குது நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது நீங்கள் வாசிக்கலாம் ரிசர்ச் ரிப்போர்ட் படிக்காமல் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது நீங்கள் ரிசர்ச் ரிப்போர்ட் எழுத நீங்கள் படிச்சாதான் எப்படி எழுதணும்னு கற்றுப்பீங்க இப்போ நான் வந்து ரிசர்ச் ரிப்போர்ட் எப்படி கற்றுக்கிட்டேன்னா முத முதல்ல இந்த ஜாடேன் ஃபிளமிங் அவங்கெல்லாம் வந்தாங்க இந்தியா இந்தியா தொண்ணூற்றி மூணுல அவங்க ஃபாரின் ரிப்போர்ட் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆன ரிப்போர்ட்டை யார்கிட்டையும் கேட்டு வாங்கி பார்த்து ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட்னா இப்படி தான் எழுதுருமா அப்படின்னு அதை படித்து பார்த்து ரிசர்ச் ரிப்போர்ட் நிறைய ரிப்போர்ட் எதுக்கு படிப்போம்னா இந்த ரிப்போர்ட் வடிவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக படிப்போம் தெரியாது இப்போ அப்படி இல்லை நீங்கள் கிளிக் பண்ணா ரிசர்ச் ரிப்போர்ட்லாம் நிறையவே கிடைக்குது ரிசர்ச் ரிப்போர்ட் வாசிக்கணும் அதில் வந்து அதை வச்சு தான் நீங்கள் உங்களுடைய ரிசர்ச் தனியாக ஃபார்ம் பண்ணிப்பீங்க அவன் சொல்றது அப்படியே ஏத்துக்க வேண்டாம் நீங்க அது மேல ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணி நீங்க வந்து இது பண்ணும் சோ ரிசர்ச் ரிப்போர்ட்டை கண்டிப்பா படிக்கணும் அடுத்தது வந்து எழுதவும் பழகணும் என்ன பொறுத்த மட்டும் ஃபுல் டைம் இன்வெஸ்டர்னா நீங்க ஒரு ரிசர்ச் போட்டு எழுத தெரியணும் இல்லைன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது டைரக்ட் இக்குட்டி யூ மஸ்ட் நான் என்ன சார் அனலிஸ்டா போறேன் சம்பளம் வாங்க போறேன் இன்னும் ஒன்று உங்களுக்கு தேவையான அளவு நீங்க ஒன் பேஜ் ஃபார்மேட் வச்சுட்டு ரிப்போர்ட் எழுதணும் கண்டிப்பா எழுதணும் யூ ஆர் புட்டிங் மணி ஃபார் ஃபைவ் இயர் டென் இயர் யூ கேன் ரைட் ஒன் பேஜ் வாட் இஸ் யூஸ் ஆஃப் இன்வெஸ்டிங் யூ டியூப் இஸ் நாட் ரிசர்ச் ஃபர்ஸ்ட் What I speak in YouTube is not equity research. I am clearly telling you that. It is only my observations, okay, my public thinking, open thinking. There are no conclusions. Why? Because that is not the place to draw conclusions. If somebody starts with a conclusion in YouTube, you must be very, very wary of that. YouTube is not a research place. Clearly, I am telling you. இட் இஸ் நாட் ட்விட்டர் இஸ் நாட் ரிசர்ச் பிளேஸ் கிளியர்லி அம்மாங்க இது அது ஒரு ஆரம்ப புள்ளியாக வச்சுக்கலாம் அது முடிவு புள்ளி இல்லை ஸோ யூ ஹாவ் டு ரைட் யுவர் ரிப்போர்ட் ஸோ ரிப்போர்ட் தான் முடிவு புள்ளி யூடியூப்னா ஆரம்ப புள்ளியாக வச்சுக்கோங்க அது முடிவு புள்ளி ஒன் பேஜ் ரிப்போர்ட் இண்டஸ்ட்ரி ரிப்போர்ட் கம்பெனி ரிசர்ச் மூணு வடிவம் இருக்கு நமக்கு ஒன் பேஜ் போதும் நம்ம செய்ய வேண்டிய விலைக்கு ஒரு பக்கம் போதும் இண்டஸ்ட்ரி ரிசர்ச் ரிப்போர்ட்லாம் நிறைய கிடைக்குது படிங்க நிறைய படிங்க அதே போல கம்பெனி ரிசர்ச் ரிப்போர்ட்டையும் படிங்க நிச்சயமாக படிக்கணும் படித்தாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தாட்ஸ் எப்படி வடிவமைக்கணும்னு தெரியும் இன்னொருத்தன் எப்படி அதை வந்து வடிவ அவன் இன்னொருத்தன் எப்படி அதுக்கு வடிவம் கொடுக்கணும் அது சரியான வடிவமானு உங்களுக்கு எவால்வேட் பண்ண தெரியும் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சரியா ரிப்போர்ட்டுக்கு அன்னைக்கு ஆக்ஷன் பண்ணாதீங்க வாட்ச் பண்ணுங்க எவன் நல்லா எழுதுறான்னு பாருங்க ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க லாஸ்ட் டூ இயர்ஸ்ல அந்த கம்பெனியை பத்தி என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க ஸ்ட்ரைட்டா பழைய ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு செம்ம ரா மெட்டீரியல் பழைய ரிப்போர்ட்ல இருந்து நீங்க கரண்ட்டுக்கு வாங்க பழசு என்ன நடந்த அவன் சொன்ன நடந்தான்னு பாருங்க அதுல இருந்து அவனுக்கு அவனுக்கு மதிப்பு கொடுங்க மார்க் போடுங்க ஓகேயா சோ சோர்சஸ் நான் சொன்னதுதான் நியூஸ் பேப்பர் வெபினார் வாட்ஸ்அப் டிவி சேனல் புரோக்கர் ரிசர்ச் மேக்சின் யூடியூப் ட்விட்டர் இன்வெஸ்டர் குரூப் நான் முதல்ல நியூஸ் பேப்பர் தான் எழுதுவேன் அது எனக்கு பழக்கம் கடைசியாக இன்வெஸ்டர் குரூப் ஆனால் இன்வெஸ்டர் குரூப்ஸ் ஆர் யூஸ்ஃபுல் பல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அப்புறம் வந்து இவன் இப்படி தான் பேசுவான்னு நிறைய பேர் வந்து கலர் பண்ணிடுவோம் அது நம்மளோட ஹியூமன் நேச்சர் பட் இருந்தாலும் இட் இஸ் யூஸ்ஃபுல் ஸோ இதெல்லாம் இவ்வளோ சோர்ஸஸ் இருக்கும்போது நான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் ரெண்டு சோர்ஸ் தாங்க நியூஸ் பேப்பர் இன்வெஸ்டர் குரூப் அவ்வளவுதான் இப்போ எவ்வளோ சோர்ஸ் இருக்கு இன்னும் இது கூட்டிக்கிட்டே போகுது அப்போ என்ன ஆகும் அதுதான் இன்னும் கடினமாகும் அப்போ நமக்குன்னு ஒரு வழிமுறை இருந்தால் தான் நம்ம வந்து பண்ண முடியும் தட் இஸ் வேர் ஈக்குட்டி ரிசர்ச் இஸ் வெரி வெரி ஹெல்ப்ஃபுல் இட் இஸ் லைக் ரிகர் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம் நிறைய பேருக்கு ஒரு ரொட்டின் இருக்கும் என் ஃப்ரெண்டு இருக்கார் இன்வெஸ்டர் மூணு மணிக்கு எழுந்திருப்பார் நாலு மணிக்கு வாக்கு முடிச்சிருவார் நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஏதோ ஒன்று படிப்பார் அப்புறம் ஒரு டீ சாப்பிடுவார் அப்புறம் ஒன் ஹவர் யோகா பண்ணுவார் எல்லாம் பண்ணுவார் எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார் ஒன்பது மணிக்கு மார்க்கெட்டில் போவார் மூன்று மணிக்கு மார்க்கெட் முடிப்பார் ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுப்பார் டூ ஹவர்ஸ் யார்கிட்ட பேசணுமோ ஒரு ஏழு பேரு பேசுவார் ஒன்பது மணிக்கு தூங்கிவார் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வச்சிருக்க இன்வெஸ்டர்ஸ் இந்த அளவுக்கு டிசிப்ளின்டா இருக்காங்க நல்லா பாத்துங்க அவங்க யார் சொன்ன பேச்சு அவங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கு அதே ஸ்டாக்ஸ் தான் இப்ப நான் சொன்னா வாங்க மாட்டாங்க அந்த ரிகர் இருக்கு அவங்களுக்கு யார் என்ன கேட்கணும் எப்படி ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணணும் அதே போல பியர் வேலிடேஷன் யூஸ் பண்ணுவாங்க விற்கிறதுக்கு ஏ இது என்ன வேலையில வாங்க என்ன கேட்பாரு இது என்ன விலையில வாங்கலான்னு கேட்பாரு

போகிற போக்கில் எதுவும் சொல்லிட்டுலாம் போக முடியாது அவங்க ஈக்விட்டி ரிசர்ச் பண்ணுறதுக்கு மெத்தட் வச்சுருக்காங்க ரிப்போர்ட் எழுதாதவங்க கூட மெத்தட் வச்சுருக்காங்க அது வேற நம்ம அதை பண்ண முடியாது நமக்கு மெத்தட் இருக்கணும் ரிப்போர்ட் இருக்கணும் ஸோ இவ்வளவு இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழிமுறை இருக்கணும் அந்த வழிமுறை தான் ஈக்குவிட்டி ரிசர்ச் அது எல்லா இன்வெஸ்டரும் பண்ணணும் ஃபுல் டைம் இன்வெஸ்டர்னா நிச்சயமாக நீங்கள் செஞ்சால் தான் அது சரியாக வரும் லெட்ஸ் க்ளோஸ் ஆல்சோ வித் வள்ளுவர் தவன் செய்வார் தருமம் செய்வார் மற்றவரல்லார் அவன் செய்வார் ஆசை சோஷியல் மீடியா இரா சரியான வள்ளுவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டார் தவத்தை செய்பவரே தமக்குரிய செயலை செய்தவர் மற்றவர்களோ ஆசை வலைப்பட்டு வீணானவற்றை செய்தவர் ஆவர்